தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு ஒன்றாம் வகுப்பு வகுப்பாசிரியர் TNSED school செயலியில் அவர்களை மதிய உணவு திட்டம் மற்றும் காலை உணவு திட்டத்தில் அவர்களை எவ்வாறு சேர்ப்பது மற்றும் வேறு பள்ளியிலிருந்து நம் பள்ளிக்கு வெவ்வேறு வகுப்புகளில் சேர்ந்த மாணவர்களை அந்தந்த வகுப்பாசிரியர்கள் அவர்களுடைய TNSED school செயலியில் காலை உணவு மற்றும் மதிய உணவு திட்டத்தில் அவர்களை எவ்வாறு சேர்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டு 2025-2026 ஒவ்வொரு வகுப்பாசிரியர்களும் நம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் காலை உணவு திட்டம் மற்றும் மதிய உணவு திட்டத்தில் சாப்பிடுபவர்களின் விவரங்கள், சாப்பிடாதவர்களின் விவரங்களை TNSED school செயலியில் பதிவு செய்ய வேண்டும். இந்த அனைத்து விவரங்களையும் இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் TNSED schools என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TNSED school செயலி உங்களுக்கு காட்டப்படும். அதை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த செயலியை அப்டேட் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா இந்த நீல வண்ணம் ஓப்பன் அப்படின்ற பொத்தானுக்கு பதிலாக நீல வண்ணத்தில் அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு அர்த்தம். அதனால் அந்த நீல வண்ண அப்டேட் பொத்தானை அழுத்தி இந்த செயலியை அப்டேட் பண்ணி கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூன் மீல் மற்றும் breakfast schemes have been enabled. ஸ்கீம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நூன் மீல் மற்றும் breakfast மட்டும்தான் உங்களுக்கு எனேபிள் பண்ணியிருக்காங்க. All other schemes remain disable. மற்ற ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே டிசேபிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முதல்ல நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் TNSED school செயலியை அப்டேட் செய்து கொள்ளுங்கள். பின்பு இந்த செயலியை இங்கேருந்தே நீங்கள் திறக்கலாம். இங்கேருந்தே திறக்கணும் அப்படின்னா நீல வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஓப்பன் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தினீங்கன்னா இந்த செயலி திறக்கப்பட்டுவிடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் TNSED school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இப்போ முதலாவதாக நம் பள்ளியில் முதல் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர் முதல் வகுப்பில் உள்ள மாணவர்களை காலை உணவு மற்றும் மதிய உணவு திட்டத்தில் அவர்களை எவ்வாறு சேர்ப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ இங்கே பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல முதல் வகுப்பு ஆசிரியருக்குரிய 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல முதல் வகுப்பு ஆசிரியருடைய தொலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்கம் மற்றும் அட் என்ற குறியீடு மற்றும் அவருடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ணத்தில் லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இது போல் ஒரு விளம்பரம் காட்டப்படும். இதை 2 முறை அந்த பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். பின்பு இங்கே பார்த்தீங்கன்னா நான்காவதாக ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் நீங்கள் எமிஸில் உங்களுக்கு என்ன வகுப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ, அதாவது முதல் வகுப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா அந்த முதல் வகுப்பு உங்களுக்கு காட்டப்படும். முதல் வகுப்பை அழுத்துங்க. இதில் இப்போ உங்களுடைய முதல் வகுப்பில் எத்தனை பிரிவுகள் இருக்குது, அதாவது பி பிரிவு, ஏ பிரிவு இது போல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த பிரிவுக்கு வகுப்பாசிரியரோ அந்த பிரிவுக்குரிய பொத்தானை அழுத்துங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா breakfast நூன் மீல் அப்படின்னு இருக்குது. இதில் முதலாவதாக breakfast, அதாவது காலை உணவு, அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2025 2026 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் நேம் அண்டு எமிஸ் ஐடி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள், அவர்களுடைய எமிஸ் அடையாள எண் காட்டப்படும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல ஏற்கனவே டிஃபால்ட்டாகவே அனைவருக்குமே எஸ் அப்படின்னு காட்டப்படும். இப்போ ஏதாவது ஒரு மாணவர் வந்து காலை உணவு சாப்பிடலை அப்படின்னா இப்போ அந்த மாணவருக்கு நேராக எஸ் அப்படின்ற பக்கத்தில் கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் அந்த மாணவர் வந்து காலை உணவு சாப்பிடல அப்படின்னா நோவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ காலை உணவு வந்து சாப்பிட்றாரு அப்படின்னா எஸ் என்பது அவ்வாறே இருக்கட்டும். இல்லை அவருக்கு இது பொருந்தாது அப்படின்னா not applicable அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரி, இந்த மாணவர் வந்து காலை உணவு சாப்பிட்றாரு, அதனால் நான் எஸ் என்பதை அவ்வாறே விட்டு விடுகிறேன். பின்பு ஓகே என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ என்னோட வகுப்பில் அனைத்து மாணவர்களுமே காலை உணவு சாப்பிட்றாங்க, அதனால் அனைவருக்குமே எஸ் என்பதை இங்கே சுட்டி காட்டப்பட்டுள்ளது, அதை அவ்வாறே விட்டு விடுகிறேன். பின்பு கீழே நீல வண்ணத்தில் சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஹோம் என்ற ஒரு பொத்தானை அழுத்துறேன்.
இப்போ முதல் பக்கத்துக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஸ்கீம்ஸை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்பை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ breakfast முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது நூன் மீல், அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அனைத்து மாணவர்கள் பெயர்களும் அவர்களுடைய எமிஸ் அடையாள எண்ணும் காட்டப்படும். இதில் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல நோ அப்படின்னு காட்டப்படுது. அதாவது மதிய உணவு யாருமே சாப்பிடல அப்படின்னு காட்டப்படுது. இப்போ எந்தெந்த மாணவர்கள் வந்து மதிய உணவு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு நீங்கள் எஸ் என்பதை தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துங்க. அதாவது நோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துங்க. இதில் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாணவர் வந்து நூன் மீல் சாப்பிடல அப்படின்னா நோவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பின்பு கீழே பார்த்தீங்கன்னா NR stock not received, LA long absent, NA not applicable இது போல் இருக்கும். இப்போ அந்த மாணவருக்கு எது பொருந்துதோ அதை தேர்ந்தெடுத்துட்டு பின்பு ஓகே என்பதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாணவருக்கு நேராக எஸ் என்பது காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் எது தேர்ந்தெடுக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு காட்டப்படும். சரி, இப்போ என்னோடய வகுப்பில் அனைவருமே மதிய உணவு சாப்பிட்றாங்க. அதனால் அனைவருக்குமே எஸ் என்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றேன். இப்போ அனைவருக்குமே எஸ் என்பதை தேர்ந்தெடுத்துட்டேன். அதுக்கடுத்து கீழே சேவ் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ ஹோமுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஸ்கீம்ஸை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்பை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இந்த வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் இந்த பிரிவுக்கும் நான் தான் வகுப்பாசிரியர், அதனால் breakfast முதல்ல தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதில் இந்த மாணவர் வந்து breakfast சாப்பிட்றாரு, அதனால் சேவ் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்தினீங்கன்னா முதல் பக்கத்துக்கு போகும். இப்போ இந்த பக்கத்தில் noon meals என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இந்த மாணவர் வந்து மதிய உணவு சாப்பிட்றாரு, அதனால் அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்திட்டு எஸ் என்பதை தேர்ந்தெடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். பின்பு சேவ் என்பதை அழுத்துறேன். இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூன் மீலில் நீங்கள் ஒரு முறை சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுவும் மாற்ற முடியாது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எஸ் என்பது உங்களுக்கு தேர்வாயிருச்சு. மறுபடியும் நீங்கள் இதை அழுத்துனீங்கன்னா அதை வந்து மாற்ற முடியாது. அதனால் கவனமாக அந்த மாணவர் வந்து நூன் மீல் சாப்பிட்றாரு அப்படின்னா எஸ் என்பதை கொடுங்க. சாப்பிட்லன்னா அவருக்கு என்ன காரணமோ அந்த காரணத்தை தேர்ந்தெடுத்துட்டு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துறேன். இதுபோல் உங்களுக்கு பின்பக்கம் வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அழுத்தினேன் அப்படின்னா வகுப்பு இப்போ இது போல் முதல் பக்கத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம தேர்ந்தெடுத்ததெல்லாம் சரியாக இருக்கா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள மறுபடியும் ஸ்கீம்ஸை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்பை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுத்துட்டு இதில் முதலாவதாக breakfast அதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே எஸ் என்பது காட்டப்படுது, சரியாக உள்ளது. மறுபடியும் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துறேன், பின்பக்கம் வந்துடும். நூன் மீல் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் அனைவருக்குமே எஸ் என்பது காட்டப்படுது. இப்போ நம்ம இதை எதையுமே நம்ம மாற்ற முடியாது. இந்த எஸ் என்பதை நீங்கள் மாற்ற முடியாது. அதனால் அதை கவனத்தில் கொண்டு நீங்கள் எஸ் நோ அந்த மாணவருக்குரிய காரணம், மதிய உணவு வந்து சாப்பிடக்கூடிய காரணத்தை தேர்வு செய்துட்டு சேவ் என்ற பொத்தானை அழுத்திக் கொள்ளுங்கள். இப்போ மறுபடியும் மீண்டும் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குரிய அழுத்துறேன். இப்போ முதல் பக்கத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த breakfast டை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த breakfast லேயும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் மீண்டும் அந்த மாணவர்களுக்கு மாற்ற முடியாது. அதனால் மிக கவனமாக இந்த காலை உணவு மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களை சரியாக பார்த்து அதை உள்ளீடு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில் முதல் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு காலை உணவு மற்றும் மதிய உணவு அந்த திட்டத்தில் அந்த மாணவர்களை எவ்வாறு சேர்ப்பது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அனைவருமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. அடுத்து வேறு பள்ளியிலிருந்து நம் பள்ளிக்கு வெவ்வேறு வகுப்பில் வந்த மாணவர்களுக்கு அந்தந்த வகுப்பாசிரியர்கள் காலை உணவு மற்றும் மதிய உணவில் எவ்வாறு சேர்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்னுடைய வகுப்பில் மூன்றாம் வகுப்பு, அதில் 2 மாணவர்கள் வந்து புதிதாக சேர்ந்தாங்க. இப்போ அந்த மாணவர்களுக்கு காலை உணவு மதிய உணவு அந்த திட்டத்தில் எவ்வாறு சேர்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் வகுப்பை தேர்ந்தெடுக்கிறேன், வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ முதல்ல breakfast காலை உணவு அதை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மாணவன், இப்போ அந்த மாணவர் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல நோ அப்படின்னு காட்டப்படுது. இப்போ இவர் வந்து வேறு பள்ளியிலேருந்து எங்களுடைய பள்ளிக்கு வந்தார். அதனால் இந்த மாணவருக்கு நோ அப்படின்னு காட்டப்படுது. இவர் வந்து காலை உணவு சாப்பிட்றதுனால நான் எஸ் என்பதை தேர்ந்தெடுக்கிறேன். அதற்கு அந்த அம்புக்குறி அழுத்திட்டு எஸ் என்பதை தேர்ந்தெடுத்துட்டு ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன்.
அதுக்கடுத்தது இப்போ கீழே இன்னொரு மாணவர், இவரும் வேறு பள்ளியிலேருந்து எங்களோட பள்ளிக்கு மூன்றாம் வகுப்பில் சேர்ந்தார். அதனால் அவருக்கும் வந்து நோன்னு காட்டப்படுது. இவரும் காலை உணவு சாப்பிட்றதுனால எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். ஓகே என்பதை அழுத்துறேன். இப்போ இந்த ரெண்டு மாணவர்களும் வேறு பள்ளியிலேருந்து எங்களுடைய பள்ளியில் வந்து சேர்ந்தாங்க. அதனால் இப்போ காலை உணவு திட்டத்தில் அவர்களுக்கு காலை உணவு சாப்பிட்ற, அதாவது எஸ் என்பதை தேர்வு செய்து கொண்டேன். பின்பு கீழே சேவ் என்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எஸ் என்பது காட்டப்படுது. அதுக்கடுத்தது இந்த மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தில் எவ்வாறு சேர்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. நூனில் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த மாணவரை எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ அந்த மாணவர்களுக்கு நேராக இருக்கக்கூடிய நோ என்பதை தேர்வு செய்து அதில் எஸ் என்பதை தேர்வு செய்து பின்பு ஓகே என்பதை தேர்வு செய்து கொண்டேன். இப்போ அனைவருக்குமே எஸ் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ கீழே மறுபடியும் சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வேறு பள்ளியிலேருந்து நம் பள்ளிக்கு புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு நம்ம காலை உணவு மதிய உணவு திட்டத்தை நம்ம வந்து அந்த மாணவர்களை நம்ம சேர்த்துட்டோம். நண்பர்களே, இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வேறு பள்ளியிலேருந்து நம் பள்ளிகளுக்கு புதிதாக மாணவர்கள் சேர்ந்துருப்பாங்க. அவர்களுக்கு தான் நம்ம வந்து காலை உணவு திட்டம் மதிய உணவு திட்டத்தில் நம்ம சேர்த்துருப்போம். ஆனால் இப்போ என்னோடய வகுப்பில் எந்த மாணவர்களுமே புதிதாக வந்து சேரலை அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த காலை உணவு திட்டம் மதிய உணவு திட்டத்தை நம்ம வந்து சேவ் கொடுக்கணும் அப்படின்ட்டு தேவையில்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அந்த வகுப்பு ஆசிரியர்களும் ஒவ்வொரு வகுப்பு ஆசிரியர்களும் நம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இந்த கல்வியாண்டு, அதாவது 2025-2026 கல்வியாண்டில் அவர்களுக்கு காலை உணவு திட்டத்தில் எத்தனை பேர் வந்து சேர்ந்திருக்காங்க, மதிய உணவு திட்டத்தில் எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க அப்படின்றத தேர்வு செய்து கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்திங்கன்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வரணும். ஒவ்வொரு வகுப்பு ஆசிரியருமே இந்த கல்வியாண்டிற்காக காலை உணவு திட்டம் மதிய உணவு திட்டம் இந்த ரெண்டு திட்டத்திலுமே மாணவர்களை தேர்ந்தெடுத்து கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தானை நீங்கள் அழுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.